Contract labour எடுக்கிறது. இப்போ டுவாட் போர்டில் லேட்டஸ்டாக ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு. 480 டேஸ் கண்டினியூவாக ஒர்க் பண்ணினா உங்களை பர்மனெண்ட் பண்ண சொல்லி. இந்த state government shop and establishment act இருக்கு. 480 டேஸ் கண்டினியூவாக ஒர்க் பண்ணால் அவனை எடுத்துக்கணும். நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டில் வக்கீலுக்கு செலவு பண்ண காசை அவனுக்கு ஆளுங்க கொடுத்துருந்தாலும் சம்பளம் வாங்கி வேலை பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பான். கோடி கோடியாக கொடுக்குறோம். IOL ஆர்டரை போடவே கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபருக்கு ஆர்டர் போடுறதுக்கு சிவி பர்சன் ஆஃபீஸ்ல இருந்தோ போர்டு ஆஃபீஸ்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போகுது. மதுரை ஹைகோர்ட்ல அப்பாயின்மெண்ட் ஃபைல் பண்ணிடு. அதுக்கு செலவு பண்ற காசை கூலி கொடுத்துட்டு போயிருக்கலாம். பிடபிள்யூ ஷெட்யூல் ஆஃப் ரேட்டை வச்சு அவனுக்கு வேலைக்கு வச்சு போயிருக்கலாம். இப்ப மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணாம எலக்ட்ரிசிட்டி போர்டை ப்ராப்பரா ரன் பண்ணாம இதே சூழ்நிலை தொடர்ந்துன்னு சொன்னா யாருக்காக வேஜ் விஷயம் பேச போறோம்? எந்த ஆர்டரையும் இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. எல்லாருமே பேசுறாங்க டிஜிஆர்சி 25 லட்சம், என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியல. எஃப்எஸ்எஃப்எஸ் 3 லட்சத்து 5 லட்சத்தை ரெட்ராஸ்பெக்டிவ் போடல, ப்ராஸ்பெக்டிவ் அரசாங்கத்தை கேட்கணும். எஃப்எஸ்எஃப்எஸ்க்கு கீழே போயிருக்கு, எத்தனை பேர் பணம் கட்டிருக்கான்னு கணக்கு சொல்லுங்க. ஒரு அப்நார்மல் ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கிறத சரிப்படுத்தினாதான் சரியா இருக்கும். எந்த சப்ஸ்டேஷன் வேகன்சி அப்படியே இருக்கு, மேன் பவரே கிடையாது. மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுங்க, வேஜ் இஷ்யூ பேசுங்க. வேஜ் ரிலேட்டடா எங்களோட டிமாண்ட் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்குறோம். டிஸ்கஷனை நீங்க ப்ராப்பரா பண்ணுங்க. ஒரு முறை பண்றீங்களா, ரெண்டு முறை பண்றீங்களா, முறையா பண்ணுங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தனித்தனியா முதல்ல டிமாண்ட்ஸ் கேளுங்க. உங்க சைடில் ஒரு ப்ரொபோசல் கொடுங்க. ப்ராப்பரா டிஸ்கஷன் பண்ணி ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வாங்க. நாட்களை கடத்தாம முடிக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறதுக்கு பாருங்க. இல்லைன்னா இது மாதிரி இன்னும் மறுபடியும் ஒரு முறை கூப்பிடுவீங்க, திரும்ப உட்காந்துட்டே இருப்போம் 4 மணி வரைக்கும். பசியில நாங்க பேசுறதையே மறந்து போயிட்டே இருப்போம். உண்மைதான், பொய் சொல்றதுக்கு எனக்கு மறந்தே போச்சு. எனக்கு முன்னாடி பேசின சரவணன் சொன்னாரு, அவரு கை நடுக்குது. என்னோட வயசு கம்மி, அவரே சொன்னாரு கை நடுக்குது. இப்ப எங்களுக்கும் வயசாகி போச்சு இல்ல, ரிட்டையர்ட் ஆயிடுச்சு இல்ல, தெரியுது இல்ல, தெரியல. அப்ப நெக்ஸ்ட் டிஸ்கஷன் நீங்க ப்ராப்பரா பண்ணுங்க, இண்டிவிஜுவலா கூப்பிடுங்க, போர்ட்ஸ்ல இருந்து ஒரு ப்ரொபோஸ் கொடுங்க. இன்னைக்கு பேசுறது எல்லாத்தையும் நீங்க நோட் பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் ப்ரொபோசல் கொடுக்கும்போது எங்களுடைய டிமாண்ட் ஏதாச்சும் கன்சாலிடேட் பண்ணி உங்க ப்ரொபோசல் வருதாங்கன்னா இல்ல லாஸ்ட் டைம் அது மாதிரி பண்ணாதீங்க. எங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து எங்களோட ரெக்குயர்மெண்ட்டை கன்சாலிடேட் பண்ணி என்ன கொடுக்க முடியும் முடியாதுங்கிறது 4-3 டிஸ்கஷனுக்கு பின்னாடி தான். இப்ப இல்லை, ஒரே டைம்ல இல்லை. அந்த மைண்ட் செட் இருந்தா மாத்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அதனால முயற்சி எடுங்க. ஒரே டைம்ல பேப்பரை கொடுத்துடலாம், 4% 3% கொடுத்துடலாங்கிற மாதிரி பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 60,000 வேகன்சி இருக்கக்கூடிய இடத்துல அவ்வளோ வேலைகளை சுமந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ரிலீஃப் கொடுக்க முடியும்? அப்போ டிமாண்ட் மேல கன்சல்ட் பண்ணுங்க. அடுத்த டிஸ்கஷன் எவ்வளவு ஏரியால நீங்க கூப்பிட முடியுமோ கூப்பிடுங்க. நான் நேரத்தை வளர்த்த விரும்பல, நிறைய பேசலாம், டைம் ஆயிடுச்சு. சரிங்களா? நாங்க இன்னும் ஒருத்தர் பேச வந்திருக்கு. நீங்க அதுக்கப்புறம் நீங்க சப்மிஷன் இருக்கு, ஃபைனலா நீங்க ஏதாச்சும் சொல்லுவீங்க, கூப்பிடுறேன் கூப்பிடல, கொடுக்குறேன் கொடுக்கல, direct finance chairperson of the wage committee ஏதாச்சும் சொல்லி தானே ஆகணும், சொல்லணும்ல. இப்ப அதுக்கு டைம் வேணும்ல. அவன் சொல்லாம போக முடியாது. நான் எப்ப கூப்பிடுறேன், என்ன கூப்பிடுறேன், எவ்வளவு தருவேன். நன்றி.
வாரிய தலைவர், ஊதிய உயர்வுக்குழுவுடைய தலைவர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களுக்கும் மொத்த தொழிற்சங்கவாதிகளுக்கும் இந்த அரங்கு.